அடுத்தது பார்த்திங்கன்னா வாயிலை சவுகார குருன்னு போட்டிருக்காரு குழம்புன்ட்டு. இதெல்லாம் நம்ம தேவையானது என்னன்னாக்கா பூநீர் அப்பளாகாரம்னு சொல்லிட்டு நாலு படி போட்டிருக்காரு. அது தேவைன்னா அதுக்கு அளவுக்கு நூறு கிராம் கூட எடுத்துக்கலாம். ஐயாவோட பதிவில் அப்படி தான் போட்டிருக்கு. ரெண்டாவது கல் சுண்ணாம்பு பிரம்மக்கல்னு சொல்லிட்டு அது நாலு படி, தண்ணீர் நாலு இதே அளவுக்கு. மேற்கண்ட சரக்குகளை வந்து தண்ணியில் கரைத்து நன்றாக கலக்கி மூணு நாள் வந்து நம்ம அசையாமல் வச்சிடணும். அது மாதிரி நம்ம எல்லாமே ஒரு மண் பாத்திரத்தில் வந்து மூங்கில் குச்சி போட்டு தான் கலக்கணும். இதை வந்து அனுபவத்தில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து அதில் காசு அதில் இருக்க மேலேருந்து உப்பு எடுப்பாங்க. அந்த உப்பு எடுத்து அது போலவும் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் தெளிவு எடுத்தும் காசுறவங்க இருக்காங்க. நம்மளுக்கு அது அவங்க ஆய்வுக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஐயா என்ன சொல்கிறேன்னா, இது மூணு அசையாமல் மூணு நாள் வச்சதுக்கப்புறம் தெளிவு எடுத்துக்க சொல்கிறார். தெளிவு எடுத்து ஊற்றி உமி நெருப்பில் காய்ச்ச சொல்கிறார். மெயினானதில் விஷயம் என்னென்னா பொங்காமல் காசணும். எல்லாமே தண்ணி கடல் தண்ணியிலேருந்து எல்லாத்தையுமே என்ன சொல்கிறாங்கன்னா கொதி விடாமல் சித்தர் நூலில் அப்படி தான் சொல்கிறாங்க. கொதிக்கக்கூடாது, லெகுவான ஹீட்டில் பொங்காமல் காசணும், அடி பிடிக்காமன்னு சொல்கிறாங்க. இது இறக்கி வைத்துக்கொள்ளவும். இது நினைத்து இதெல்லாம் சித்தியாகும். வயலை இது ஒரு சீசாவில் வைத்து தினந்தோறும் பூஜை செய்ய அறுபத்தி நாலு சித்தியும் ஆடுன்னு சொல்கிறார். இப்போ அதுக்கு அடுத்த பதிவு வந்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா அதே முறையில் உப்பு கட்டுகள் பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு பதிவாக பார்ப்போம். அடுத்தது இது ரொம்ப எளிமை முறை. இதையும் சேர்ந்து படம் பாருங்கள்.